அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram Kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு புட்டு தாங்க பண்ண போகிறோம். இது வந்து குழம்பு சாதத்துக்கு, கார குழம்புக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, ஒரு 5 பல் பூண்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி வந்து இந்த மாதிரி பொடியாக இருந்ததுங்க. அந்த முந்திரியை நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு புட்டில் இந்த முந்திரி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் நம்ம ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேங்க. இப்போது அது பொரியட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போது கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுடலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா இப்படி வதக்கலாம். இப்போது இந்த சைடு ஒரு தடுக்கா கரண்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இந்த பருப்பெல்லாம் இதில் வறுத்து இதில் கொட்டிக்கலாங்க. இப்போ இந்த பருப்பெல்லாம் இதில் போடுறேங்க. போட்டுட்டு நம்ம இதை வறுத்து கொட்டிக்கலாம். அதிலவே வறுத்துருக்கணும், பரவாயில்ல. இப்போ வறுத்து கொட்டிக்கலாம். ஏன்னா இது உருளைக்கிழங்கு புட்டுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாகவே தான் குடிக்கும். எண்ணெய் ஊற்றினா தான் வந்து நல்லா புட்டு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். உங்களுக்கு குழம்புக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிஞ்ச உடனே இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ வறுபட்டுடுச்சுங்க. இது தூக்கி இதில் கொட்டிடலாம்.
போட்டுட்டு இந்த உருளைக்கிழங்க இதில் போட்டுடலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம். இது காரக்குழம்புக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறோம். அதனால் ரொம்ப காரம் வேணாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளுங்க இது. அவ்வளோதாங்க. அப்படியே ஃப்ரை ஆகணும். இது வந்து சிம்மில் வச்சுட்டு இது இப்படியே ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இது காரக்குழம்புக்கு தொட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம முந்திரி பொடி பொடியாக போட்டிருக்கோம்ல, அது வாயில் கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை சர்வ் பண்ணும்போது நான் காட்டுறேன். இப்போ உருளைக்கிழங்கு புட்டு ரெடி. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, காரக்குழம்புக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் பருப்பெல்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து சாதாரணமாக செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி புட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டில் மீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, தோசை நடுவில் வச்சு கூட நீங்கள் நைட்டு தோசை ஊற்றும் போது இது நடுவில் வச்சு கூட நீங்கள் தோசையை அப்படியே மசால் தோசை மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். அது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.